வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சாய் தேவி. இந்த பதிவில் எப்பவும் உட்கார்ந்துட்டே இருக்கிற மாதிரி வேலைகள் செய்யும் IT professionals போன்றவர்களுக்கு உடலை நெகிழ செய்யும் ஈஸியான பயிற்சிகளை சொல்லித்தர போகிறேன். முதல்ல கழுத்தை பக்கவாட்டில் சாய்ங்க. சாய்ச்சி ஒரு 30 வினாடிகள் அதே பொசிஷனில் இருங்க. பின்னாடி தலையை குனிஞ்சு முன்புறமாக சாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தலையை மேலே நிமித்துங்க. அது மாதிரி 2 முறை செய்யுங்க. இதுவும் ஒரு கழுத்து பயிற்சி தான். மேலே கூரையை நோக்கி பாருங்க. அதுக்கப்புறமா தலையை செமி சர்க்கிளில் ஆட்டுங்க. இடதுலேருந்து வலதுபுறம், வலதுலேருந்து இடதுபுறம். இதை முடிச்சுக்கிட்டு உங்கள் தாவங்கொட்டையை கொண்டு போய் நெஞ்சு மேலே வச்சுக்கிட்டு கழுத்தை முழுசாக உருட்டலாம். முதல்ல கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் உருட்டுங்க. அதுக்கப்புறம் ரிவர்ஸில் அப்படியே திருப்புங்க. 10 முறை இந்த மாதிரி செஞ்சுக்கங்க. இந்த பயிற்சி செய்யும் பொழுது கண்களை திறந்து வைத்து கொண்டு செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு ஒரு அசைவையும் மனசில் உள்வாங்கி செய்யுங்க. அடுத்த பயிற்சிக்கு நம்ம தோள்பட்டையிலிருந்து அப்படியே உடலை வலதுபுறமும் இடதுபுறமுமாக திருப்புங்க. தலை, கழுத்து, தோள்பட்டை எல்லாமே அப்படியே சரிக்கிறோம். அடுத்த பயிற்சி, வலது கையை முதுகுக்கு பின்னாடி வச்சுட்டு இடது கையை தலைக்கு மேலே தூக்கிட்டு நம்ம உடம்பை வலதுபுறமாக திருப்புறது. அதே இது ஆப்போசிட் டைரெக்ஷனில். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் பின்புறம் போயிடுச்சு, ரைட் ஹேண்ட் தலைக்கு மேலே இருக்குது, பார்வை மேல்புறம் இருக்குது, உடம்பு சுருட்டி இருக்கும், ட்விஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போது இரண்டு கைகளையும் பின்னாடி வச்சுட்டு நல்லா உடலை சைட்வேஸில் ஆட்டுறோம். இவை எல்லாமே நம்ம ஸ்பைனல் ஸ்டிஃப்னஸ், அதாவது ஸ்பைனல் கார்டு முதுகெலும்பின் ஸ்டிஃபாக இருக்கிறது, அதாவது இறுகி போயிருக்கிறத தளர்வாக்குறதுக்கான பயிற்சிகள் தான். ஒரே பொசிஷனில் உட்காந்துட்டு வேலை செய்கிறவங்களுக்கு இது ரொம்ப காமனான ப்ராப்ளம். இப்போ தலையை பின்புறம் தொங்க விடுங்க. கைகளை பின்னாடி வச்சுக்கிட்டு மூச்சை இயல்பாக எடுத்து விடுங்க. 30 வினாடிகள் இந்த பொசிஷனில் இருங்க.
இப்போ பட்டர்ஃப்ளை போஸில் உட்காந்து இரண்டு ஆங்கிள்ஸையும் பிடிச்சிக்கிட்டு கால்களை பக்கவாட்டில் 40 முறை ஆட்டுங்க. அதுக்கு அப்புறமா நீங்கள் ஆங்கிள்ஸை பிடிச்சிட்டு உங்கள் தலையை மேலே உயர்த்தி பார்வை மேலே பார்த்த மாதிரி இருக்கட்டும். அப்புறம் தலையை குனிஞ்சிக்கங்க. திரும்ப தலையை நிமிருங்க. குனிங்க. குனியும் பொழுது முதுகிலிருந்து அப்படியே வளைச்சி கொண்டு வாங்க. திரும்ப நிமிரும் போதும் அதே மாதிரி முதுகெலும்பையும் உங்களுடைய அசைவில் சேர்த்துக்குங்க. முன்னாடி குனிங்க. முன்னாடி குனியும் போது மூச்சை வெளியே விடுங்க. மேலே நிமிரும் போது மூச்சை உள்ளே இழுங்க. எப்பவுமே சின்ன பயிற்சியாக இருந்தாலும் மூச்சோடு சேர்த்து செய்யும்போது அதோட பலன்கள் அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு முதுகெலும்பையும் மனசில் கொண்டு வந்து அப்படியே நிமிருங்க. கீழே வரும்போதும் அதே மாதிரி தான். இப்போ அப்படியே ஆங்கிளை பிடிச்சிக்கிட்டு உடலை பக்கவாட்டில் ஆட்டுங்க. Left to right, right to left. குனிஞ்சி தாவங்கட்டையை நெஞ்சில் வச்சுக்கிட்டு அதே மாதிரி உடலை இரண்டு புறமும் அசைங்க. இப்போ கைகளை மடித்து முடிஞ்சால் பாதத்துக்கு அருகில் கொண்டு போய் வச்சுக்கோங்க. அதாவது ஒரு ஒரு எல்போஸ், ஆப்போசிட் எல்போஸையும் பிடிச்சிக்கிட்டு எவ்வளவு தூரம் உங்களால் குனிஞ்சு கொண்டு போய் வைக்க முடியுதோ அவ்வளோ தூரம் வச்சுட்டு தலையை குனிஞ்சு நெஞ்சில் தாவங்கிட்ட அழுத்துற மாதிரி பார்த்துக்கோங்க. மூச்சை இயல்பாக எடுத்து விடுங்க. கைகளை பிரித்து திரும்பவும் ஆங்கிள்ஸை பிடிங்க. அதுக்கப்புறம் கைகளை கொண்டு போய் பாதத்துக்கு அருகில் வச்சுட்டு வலது கையை மேலே தூக்குங்க. 30 வினாடிக்கு அப்புறம் கையை பின்னாடி கொண்டு வாங்க. முன்னாடி கொண்டாந்து வச்சுட்டு இடது கையை மேலே தூக்குங்க. மூச்சை இயல்பாக விட்டுக்கோங்க. இரண்டு கைகள் கொண்டு ஆங்கிளை இழுக்கு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கையை முன்னாடி கொண்டாந்து பாதத்துக்கிட்ட வச்சுட்டு தலையை நிமித்தி பார்வை மேலே இருக்கட்டும். இப்போது காலை வலது காலை மடித்து இடுப்புக்கிட்ட கொண்டாந்துட்டு இடது காலையும் மடித்து வச்சுக்கோங்க. இடது கை பின்புறம் போயிடுச்சு, வலது கை இடது முட்டியை பிடிச்சிருக்கு. உடம்புல நல்லா ட்விஸ்ட் கொடுங்க. முன்னாடி சொன்ன மாதிரி முதுகெலும்புக்கான பயிற்சிகள் தான் இவை எல்லாமே. எளிய பயிற்சிகள். இதே ஆப்போசிட் சைடில் பண்ணுங்கள்.
கைகளை தூக்கி மேலே பாருங்கள், சமணம் போட்டு உட்காந்துக்கிட்டு அப்புறம் கைகளை கீழே இறக்கும்போது நேராக பாருங்கள். கையை மேலே தூக்கும்போது மூச்சை உள்ளே இழுங்க. கைகளை கீழே கொண்டு வரும்போது மூச்சை வெளியே விடுங்க. 10 முறை இது மாதிரி செஞ்சுக்கோங்க. மேலே போகும்போது மூச்சை இழுக்கிறத இழுத்துட்டு கையை கீழே கொண்டு வரும்பொழுது வாய் வழியாக மூச்சை வெளியே தள்ளுங்க. இப்போ கைகளை அகற்றி தலையை தூக்கி மேலே பாருங்கள். நல்லா அகட்டி வச்சுக்கோங்க. கையை முன்னாடி கொண்டாந்துட்டு கையை மடித்து தலையின் பின்புறம் கொண்டு போய் வச்சுக்கிட்டு அப்படியே கைகளை ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுங்கள். 10 முறை இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நிமிர்ந்து தலையை நிமிர்ந்து பார்வை மேலே இருக்கட்டும். அப்படியே கைகளை வச்சுட்டு தலையை குனிஞ்சி கையை திரும்பவும் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பனாகவே வச்சுக்கோங்க. 30 வினாடிகள் இதே பொசிஷனில் இருங்க. அதுக்கப்புறம் கையை முன்னாடி கொண்டாந்து உங்களுடைய கால்களுக்கு பக்கம் வச்சுட்டு கைகளை இவர்ட் பண்ணி பிடிச்சி தலைக்கு மேலே தூக்கிட்டு உடலை ரெண்டு பக்கமும் முதல்ல வலது பக்கம் சரித்து வைங்க. அதுக்கப்புறம் சென்டருக்கு வந்துட்டு இடது பக்கம் கோணாசன் செய்கிறோம்ல அதே போல் இடுப்பில் நல்ல வளைவு கிடைக்கிற வரை நீங்கள் சைடு வைஸ்க்கு போகணும். இப்போ அப்படியே கையை கொண்டாந்து முன்னாடி வலதுலேருந்து இடதுபுறமாக உடலை ஒரு சர்க்கிள் போடணும். பார்வை கை எங்கே போதோ அங்கே போகணும். தலையை நிமித்தி கொண்டு போங்க. வலதுலேருந்து இடது பக்கம் 10 முறை செஞ்ச பிறகு அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனில் செய்யுங்க. இடதுலேருந்து வலது பக்கம்.
இப்போ கைகளை விடுவிச்சுட்டு பக்கவாட்டில் கொண்டு வந்து உங்களுடைய உடலை நீங்களே நல்லா இறுக்க கட்டி பிடிச்சிக்கோங்க. எவ்வளோ நெருக்கி பிடிக்க முடியுமோ அவ்வளவு நெருக்கி பிடிச்சிக்கோங்க. முதுகெலும்பை நேராக வச்சு உட்காந்துக்கோங்க. மூச்சை இயல்பாக விட்டுக்கோங்க. என்னுடன் இணைந்து இருந்ததற்கு நன்றி. உடலுக்கு ஒரு நல்ல அசைவு கொடுங்க. திரும்பவும் மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.